ஒரு நாள் பொழுது விடிந்ததும் ஒருவன் தனது ஆடுகளை செழிப்பான ஒரு புல்வெளியில் மேய்த்து கொண்டிருந்தான். மேய்த்து கொண்டே ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து அவன் கண்களை மூடி புல்லாங்குழல் வாசித்துக் கொண்டிருந்தான். புல்வெளியைச் சுற்றி வேலி போடப்பட்டிருந்தது. வேலியோரம் ஓர் ஆட்டுக்குட்டி மேய்ந்து கொண்டிருப்பதை பார்த்த ஓர் ஓநாய் ஆட்டுக்குட்டியை தின்னும் ஆசையில் பார்த்தது. வேலிக்குள் முகத்தை நுழைத்து கொண்டு அது எதையோ பார்ப்பது போல பாசாங்கு செய்தது. அதை பார்த்த அந்த ஆட்டுக்குட்டி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டது. அதற்கு ஓநாய், நண்பா, இங்கே இளசான புல் கிடைக்குமா என்று பார்க்கிறேன். இளம் புல் என்றால் எனக்கு மிகவும் பிடிக்கும், சாப்பிடத் தோன்றுகிறது என்று கூறியது. அப்படியா, நீ மாமிசத்தைத்தானே சாப்பிடுவாய், என் அம்மாவும் அப்பாவும் சொன்னார்களே என்று ஆச்சரியத்துடன் கேட்டது ஆட்டுக்குட்டி. சேச்ச, அதெல்லாம் சுத்த பொய் என்றது ஓநாய். அப்படி என்றால் இரு, நான் வெளியே வருகிறேன். நாம் இரண்டு பேரும் சேர்ந்து மலையின் அந்த பக்கம் இருக்கும் இளம் புல்லை சாப்பிடலாம் என்று சொல்லிக்கொண்டு வெளியே வந்தது. உடனே ஓநாய் அதன் மீது பாய்ந்து அதை கொன்று தின்றது. அந்த ஆட்டுக்குட்டி ஓநாய்க்கு உதவி செய்ய போய் தனது உயிரை இழந்துவிட்டது. அனுபவம் நிறைந்த ஆலோசனைக்கு செவிமடுக்க வேண்டும் என்பதையே இந்த கதை நமக்கு நினைவுறுத்துகிறது. எனவே நாமும் அனுபவம் நிறைந்த ஆலோசனைக்கு செவிமடுக்க நம்மை பயிற்றுவிப்போம்.